மறைந்த நடிகர் மதன் பாபுவின் சொத்து மதிப்பு பற்றிய விவரங்கள் வெளியாகி பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாவது வருடம் பிறந்த இவருக்கு இயற்பெயர் என்பது கிருஷ்ணமூர்த்தி தான். பிறகு திரைப்படங்களுக்காக இவரது பெயரை Madan Babu என்று மாற்றிக்கொண்டார். நேற்றைய தினம் சென்னை அடையாறில் மாலை ஐந்து மணி அளவில் இவரது உயிர் பிரிந்துள்ளது. எழுபத்தோரு வயதான இவர் புற்றுநோயால் பல நாட்களாக சிகிச்சையிலேயே இருந்து வந்தவர். மேலும் இவருக்கு வயது முதிர்வு என்பது ஒரு மிகப்பெரிய தடையாக இருந்தது. இதனால் இவருக்கு எந்த சிகிச்சையும் பலனளிக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வருடங்களில்தான் திரையுலகில் நுழைந்தார். அதுவும் இசை கலைஞராக வேண்டும் என்றுதான் திரைத்துறையில் அறிமுகமானார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் வருடம் வெளியான வானமே எல்லை படத்தின் மூலமாக நடிகராக அறிமுகமானார். அதாவது இதுதான் இவர் நடித்த முதல் படம் என்றும் கூறப்படுகிறது. இதற்கு பிறகுதான் அப்படியே நடிகராக இவரது வாழ்க்கையை தொடங்கியிருக்கிறார். மேலும் Madan Babu என்று சொன்னாலே பலருக்கும் ஞாபகம் வருவது இவருடைய ஒரு விதமான சிரிப்பு தாங்க. இந்த சிரிப்பு தான் இவருடைய அடையாளமாகவும் மாறியது. சினிமா துறையில் மட்டுமில்லாமல் சின்ன திரையிலும் அசத்தப் போவது யாரு என்ற நிகழ்ச்சி மூலமாக சன் டிவியில் புகழ் பெற்றார். இந்த நிகழ்ச்சியில் ஜட்ஜாக இருந்த இவர் நிகழ்ச்சியின் போது அவ்வப்போது இவருடைய சினிமா அனுபவங்களையும் பகிர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு கூடுதல் பலத்தை சேர்த்திருந்தார். அது மட்டுமில்லாமல் இவர் நடித்த முதல் படமான வானமே இல்லை படத்திற்கு பிறகு தேவர் மகன், சதி லீலாவதி போன்ற படங்களிலும் சிறப்பாக நடித்து தமிழ் சினிமாவில் இவருக்கான ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கினார். அதுவும் உலகநாயகன் கமலஹாசன் நடித்த தென்னாலி படத்தில் டைமண்ட் பாபு மற்றும் பிரெண்ட்ஸ் படத்தில் மேனேஜர் சுந்தரேசன் என்ற முக்கிய கதாபாத்திரங்களின் மூலம் தமிழ் திரையுலகில் தனித்துவமான இடத்தை அடைந்தார் இவர். மேலும் தமிழ் திரைப்படங்களில் மட்டுமில்லாமல் ஹிந்தியிலும் தெலுங்கிலும் மலையாளத்திலும் என இவர் நிறைய மொழி படங்களில் நடித்து அங்குள்ள ரசிகர்களையும் கவர்ந்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இவரை பற்றி பலரும் அறிந்திராத சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால் இவர் கர்நாடகா இசை மற்றும் கிளாசிக்கல் இசை போன்றவைகளில் இசை பயிற்சியில் வல்லவர். அதனால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில் இவருக்கு சிஷ்யனாக இருந்தவர்தான் இசை புயல் ஏ ஆர் ரகுமான். அதாவது ஒரு காலத்தில் ஏ ஆர் ரகுமானின் இசை குருவாக இருந்தவர்தான் இந்த Madan Babu. இந்த தகவலை ஏ ஆர் ரகுமானே நிறைய பேட்டிகளில் கூறியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் Madan Babu இசையமைப்பாளராக இருக்கும்போது இவர் திரைப்படங்களில் பெரிதாக இசையமைத்ததாக தகவல்கள் கிடையாது. ஆனால் நாடகங்கள், விளம்பரங்கள், மற்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், மேடை நிகழ்ச்சிகள் என இது போன்ற மற்ற துறைகளில் இவர் இசையமைத்திருக்கிறார். அப்படி இசையமைத்த இவரின் சில பாடல்களை இளையராஜா கூட திரைப்படங்களில் பயன்படுத்தியதாகவும் தகவல்கள் இருக்கிறது. மேலும் நடிப்பு, இசை இவைகளை தாண்டி இவருக்கு குத்துச்சண்டை, பாக்ஸிங்கிலும் அதிக ஆர்வம் கொண்டவர்.
அந்த துறையிலும் இவர் ஓரளவுக்கு சாதித்தவர் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது இவருக்கு பாக்ஸிங் என்பது நன்றாகவே தெரியுமாம். மேலும் இவர் இந்திய சினிமாவில் மொத்தமாக அறுநூறுக்கும் அதிகமான படங்களில் நடித்தவர். அதுவும் தேவர் மகன் படத்தில் நடித்தபோது இவரது நடிப்பை பாராட்டி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை இவரை அழைத்து நீ மிகப்பெரிய நடிகனாக வருவாய் என்று அப்போதே கூறியிருக்கிறார். மேலும் இவரது ஆரம்ப காலத்தில் இசையில் வல்லவராக இருந்து அதன் பிறகு நடிகராக வலம் வந்து காமெடியனாகவும் குணச்சித்திர நடிகனாகவும் வில்லனாகவும் கூட இவரது திறமையை வளர்த்து கொண்டார். அதுவும் தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரங்களான ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய், அஜித், சூர்யா போன்றவர்களுடன் பல படங்களில் இவர் நடித்திருக்கிறார். இவரது குடும்ப வாழ்க்கையை பார்த்தால் இவரது மனைவி சுசிலா என்பவர் இவர் மீது அதீத பாசம் கொண்டவர். மேலும் மதன் பாபுவுக்கு ஜனனி என்ற மகளும் அர்ஜித் என்ற மகனும் இருக்கின்றனர். மேலும் இவரைப் போலவே இவரது மகனையும் சினிமாவில் நடிக்க வைக்க ஆரம்பத்தில் முயற்சி செய்திருக்கிறார் மதன் பாபு. ஆனால் சினிமாவில் நடிக்க இவரது மகன் ஆர்வம் காட்டவில்லை என்று கூட சொல்லப்படுகிறது. இவருக்கு தன்னுடைய மகனை எப்படியாவது சிறந்த நடிகனாக மாற்றிவிட வேண்டும் என்று ஆசை இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இவர் நேற்றைய தினம் இறந்துவிட்டதை அடுத்து இவரது சொத்து மதிப்பு குறித்த தகவல்களும் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகியிருக்கிறது. அதன்படி பார்த்தால் இவருக்கு ஒட்டுமொத்தமாக முப்பது கோடி மதிப்பிலான சொத்துக்கள் இருப்பதாகவும் தகவல்கள் இருக்கிறது. இதில் சிங்கப்பூர், துபாய் உள்ளிட்ட நாடுகளிலும் இவருக்கு வீடுகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் சினிமா துறையில் இவருக்கு நெருங்கிய வட்டாரங்களிலிருந்து வந்த தகவலின்படி இவர் திரைப்படங்களில் நடிக்கும்போது தயாரிப்பாளர்களுக்கு கூட அதிக செலவை ஏற்படுத்தக்கூடாது என்று நிறைய விஷயங்களில் சிம்பிளாக இருந்து கொள்வாராம். அதுவும் இவர் புகழின் உச்சத்தில் இருந்த ஒரு காலத்தில், அதாவது கண்டிப்பாக இவர் இந்த படத்தில் நடித்தே தீர வேண்டும் என்ற ஆர்வத்தில் இயக்குநர்கள் சிலர் இவரை சில படங்களில் வற்புறுத்தி நடிக்க வைத்திருப்பார்கள். ஆக அப்படிப்பட்ட படங்களில் கூட நடிக்கும்போது இவர் தயாரிப்பாளர்களுக்கு எந்தவித அழுத்தத்தையும் சிறிதளவு கூட கொடுக்க மாட்டாராம். எனக்கு அது வேண்டும், இது வேண்டும், காரை வர சொல்லுங்க, சாப்பாடு இதுதான் வேண்டும், இங்கே தான் தங்குவேன் என்று எதுவுமே இவர் கேட்க மாட்டாராம். ஆனால் இவருக்கு இணையான மற்ற குணச்சித்திர நடிகர்கள் அவரவர்களது சௌகரியத்தை மனதில் வைத்து எனக்கு அது வேண்டும், இது வேண்டும், இந்த சாப்பாடு வேண்டாம், அந்த ஹோட்டலில் இருந்து தான் சாப்பாடு வேண்டும், இந்த காரில் தான் வருவேன், இந்த காரில் தான் என்னை அழைத்துச் செல்ல வேண்டும் என்றெல்லாம் இவருக்கு இணையான மற்ற குணச்சித்திர நடிகர்கள் இவ்வளவு விஷயங்களை தயாரிப்பாளர்களிடம் கேட்பார்களாம். ஆனால் மதன் பாபுவை பொறுத்தவரையில் படங்களில் நடிக்கும்போது இதுபோல தயாரிப்பாளர்களுக்கு நெருக்கடி கொடுப்பது போல எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாராம். துணை நடிகர்களுக்கு என்ன சாப்பாடு கிடைக்கிறதோ அதை சாப்பிட்டுவிட்டு சாதாரண மனிதன் போலவே படப்பிடிப்பு தளங்களில் நடந்து கொள்வாராம். இதுதான் இவரது சிறந்த குணம் என்று இயக்குநர்கள் சிலர் இவரை பற்றி கூறியதுண்டு.
அது மட்டுமில்லாமல் இவர் புகழின் உச்சத்தில் இருக்கும்போதே இவரை ஒரு சீனில் அல்லது இரண்டு சீனில் நடிக்க வைப்பதற்கு இயக்குநர்கள் தயங்கி தயங்கி இவரை அழைப்பார்களாம். ஆனால் அப்போதும் கூட எந்தவித தயக்கமும் காட்டாமல் வெறும் ஒரு சீன் அல்லது இரண்டு சீனில் நடித்தால் கூட போதும் என்று அந்த படங்களில் மெனக்கெட்டு வந்து நடித்து கொடுத்துவிட்டு செல்வாராம். இதுதான் இவருடைய இத்தகைய மாபெரும் வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைந்தது. தான் பார்க்கும் வேலை என்பது எவ்வளவு சிறிய வேலையாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய வேலையாக இருந்தாலும் இரண்டையும் சரிசமமாக பார்த்து இரண்டு வேலையிலும் முழு திறமையை வெளிப்படுத்த வேண்டும் என்று இவர் நடந்து கொண்ட விதம்தான் இவரை இந்தளவுக்கு சிறந்த நடிகராக மாற்றியிருக்கிறது. அதற்கு உதாரணம் இப்போது Sun T V, Vijay T V, Zee Tamil உள்ளிட்ட சேனல்களில் ஒளிபரப்பாகி வரும் பிரபல நாடகங்கள் சிலவற்றில் நடிப்பதற்கு இவரை சம்பந்தப்பட்ட தொலைக்காட்சிகள் அணுகியிருக்கிறது. ஆனால் இவருடைய உடல் சூழ்நிலை சரியில்லாத காரணத்தால் தான் இத்தகைய வாய்ப்புகளை தவிர்த்து விட்டாராம். அந்தளவுக்கு இவரின் நடிப்பு திறமை பற்றியும் இவர் நடந்து கொள்ளும் விதத்தை பற்றியும் புரிந்து கொண்டதால் தான் தொலைக்காட்சி நிறுவனங்களே இவரை தங்களது நாடகங்களில் நடிக்க வைப்பதற்கு போட்டி போட்டு வந்தனர். அது மட்டுமில்லாமல் இவர் இருக்கும்போதும் சரி இறக்கும் போதும் சரி எந்தவிதமான வருத்தத்தையும் கவலையையும் வெளிக்காட்டாமலேயே சிரித்த முகத்தோடு வாழ்ந்து இறந்திருக்கிறார். அதிலும் இவருக்கு ஏற்பட்ட புற்றுநோயால் இவருக்கு வலி என்பது அதிகமாக இருந்திருக்கிறது. பல நாட்களாக வலியால் துடிதுடித்திருக்கிறார். அதுவும் இவர் இறக்கும் தருவாயில் கூட இவருக்கு வலி அதிகமாக இருந்ததாகவும் வலியால் துடிதுடித்து இறந்ததாகவும் கூட செய்திகள் வெளியாகி வருகிறது. எப்போதும் புன் சிரிப்புடன் இருக்கும் இவர் இத்தனை ஆண்டுகளாக இவருடைய நகைச்சுவையில் பல ரசிகர்களை சந்தோஷப்படுத்திய இப்படிப்பட்ட ஒருவருக்கு இந்தளவுக்கு வேதனையான மரணம் என்பது ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. சரி, நீங்க சொல்லுங்க, மதன் பாபு என்று சொன்னவுடன் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருவது இவர் நடித்த எந்த படம் என்பதை பற்றி கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.